Praise the Lord. இருபத்தி இரண்டாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தன்னுடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவப்படுகிற ஒரு மனுஷனை ஆண்டவர் நான்கு காரியங்களை கொண்டு அந்த மனிதனை தேற்றி விடுகிறதை இந்த வசனத்திலே பார்க்க முடிகிறது. முதலாவது, அந்த மனிதன் படுகிற உபத்திரவத்தை ஆண்டவர் அற்பமா எண்ண மாட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய உபத்திரவம் அவருடைய பார்வைக்கு மிகுந்த வேதனையானது. இரண்டாவதாக, அவர் நம்முடைய உபத்திரவத்தை அருவருக்காமல் வெறுக்காமல் இருக்கிறவர், அற்பமாய் எண்ணாமல் இருக்கிறவர். இரண்டாவது, அவர் நம்முடைய உபத்திரவத்தை அருவருக்காதவர் பிரியமானவர்களே. மூன்றாவதாக, அவருடைய முகத்தை நமக்கு மறைக்காமல் இருக்கிறவர். எந்த நேரத்துல அவர் சமூகத்திற்கு போனாலும் அவரோடு கூட உறவாட அவர் திறந்த வாசலை நமக்காக வைத்திருக்கிறார். நான்காவதாக, கண்ணீரோடு வேதனையோடு அவருடைய சமூகத்திற்கு நம்முடைய உபத்திரவத்தை சுமந்து கொண்டு போகும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்திற்கு அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார், செவி திறக்கிறவராய் இருக்கிறார். இந்த நான்கு காரியங்களை சொல்லி, மகளே மகனே, நீ பயப்படாத, நீ கலங்காத, உன் உபத்திரவம் என் கண்ணுக்கு முன்பாக இருக்கிறது, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன் கட்டுகளை அறுப்பேன் என்று ஆண்டவர் தேற்றி கொண்டிருக்கிறார். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, எகிப்தில் இருக்கிற என் ஜனங்களின் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையையும் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில பட்ட உபத்திரவத்தை அவருடைய கண்கள் கண்டது. நானூறு வருடம் அடிமைகளாய் இருந்தார்கள். அவர்கள் இட்ட கூக்குரலை ஆண்டவர் கேட்கக்கூடிய நேரம் வந்தது பிரியமானவர்களே. அவர்களுடைய கூக்குரல் தேவனுடைய சிங்காசனத்தை அசைக்கிறதாக, பரலோகத்தை உலுக்குகிறதாக இருந்தது. ஆண்டவர் இறங்கினார். இன்றைக்கு எத்தனை பேர் உபத்திரவத்தோடு கூட, கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட எனக்கு என்றைக்கு இதிலிருந்து விடுதலை மீட்பு கிடைக்கும் என்று ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இத்தனை வருடமும் உன் உபத்திரவத்து நிமித்தம் கலங்கினாய், இதோ உன்னுடைய உபத்திரவத்திலிருந்து நான் மீட்டு எடுக்கக்கூடிய, ரட்சித்து எடுக்கக்கூடிய காலம் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ விசுவாசி, உன் வீட்டு வாசற்படியில அந்த காலம் வந்து நிற்கிறது. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய இறங்கி இருக்கிறார். காரணம், கதறின கதறல், போட்ட கூக்குரல் அவருடைய சிங்காசனத்தை உலுக்கினதா இருந்தபடினால ஆவியானவர் கிருபையா இறங்குகிறார். பிரியமானவர்களே, ரோமர் பன்னெண்டு பன்னெண்டுல உபத்திரவத்தில பொறுமையாயிருங்கள், ஜெபத்தில உறுதியாய் தரித்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை உபத்திரவத்தை சந்தித்தாலும் கர்த்தர் நம்மை விடுவிக்கும் வரை, அந்த நாட்கள் வரும் வரை நாம் பொறுமையோடு காத்திருந்து ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தோமே ஆனால் கட்டாயம் நம்முடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் சீக்கிரமே விடுவிக்க அவர் கடந்து வருகிறார். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராம் வசனத்துல, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உபத்திரவப்படுறது எவ்வளவு நல்லதா இருக்குது பாருங்க. நம்மோடு கூட நெருங்கி பழகி நண்பர்களை போல இருந்து நமக்கு பின்னாடி குழி நோண்டுகிறவர்களுடைய குணத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும், அடையாளம் கண்டு கொள்ள முடியும். நம்மோடு நெருக்கமாய் இருந்து தந்திரமாய் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இதையெல்லாம் எப்ப நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும்? நம்ம உபத்திரவப்படும் பொழுதுதான் பிரியமானவர்களே. நல்லா இருக்கும்போது இப்படிப்பட்ட வேஷம் போடுகிற ஏமாற்றுகிற மனிதர்களை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உபத்திரவம் நமக்கு நல்லது, உபத்திரவம் நமக்கு நிரந்தரமானது அல்ல. கட்டாயம் அதுல இருந்து ஆண்டவர் தூக்கி எடுத்து விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதோ அதுல இருந்து மீட்டெடுக்கிற காலம் பக்கத்துல வந்துருச்சு. கலங்காதீங்க. தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல எல்லாவற்றையும் இறக்கி வைங்க. இந்த உபத்திரவம் நம்மை பக்குவப்படுத்துகிறது, இந்த உலகத்தை ஜெயிக்க வழிகாட்டுகிறது. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.